என்ன சொல்லுவாங்கன்னா செகண்டரி சோர்ஸ் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி இது வந்து என்ன சொல்றது, செகண்டரி சோர்ஸ். பிரைமரி சோர்ஸ்னால் நேரடியாக போய் ஃபீல்டுக்கு போய் அது விஷயமாக ஒரு ஆய்வு செய்வது அப்படின்றது. செகண்டரி சோர்ஸ்ன்ற போது புத்தகங்கள் மூலமாக, மற்றவங்க பேசுனது மூலமாக, அந்த மாதிரி அதை தான் நம்ம வந்து செகண்டரி சோர்ஸ் அப்படிம்போம். அது மாதிரி இது செகண்டரி சோர்ஸ் தான் வந்து நம்ம நேரடியாக எதுவும் ஆய்வுலாம் வந்து போய் பண்ணலை. அங்கங்கே பல்வேறு சின்ன சின்ன சில புத்தகங்கள், சில இதழ்கள், அப்புறம் சில பேர் பேசியது, அதிலிருந்து தான் வந்து ஒரு ரிட்டனாக எழுதியிருக்கேன். ஆக்சுவலாக நான் வந்து படிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குன்றதுக்காக. அதனால் தோழர்கள் வந்து தமிழ்நாடை பற்றி சொல்கிற போது தமிழ்நாட்டில் வந்து வலு அதாவது வலு வலுவான விவசாய பாரம்பரியம் கொண்ட தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்தியாவில் முதன்மையான மாநிலங்களில் ஒன்று. இந்தியாவில் மிகவும் நகரமயமாக்கப்பட்ட மாநிலம். நகர்ப்புற மையங்களின் நவீனமயமாக்கல் மற்றும் குறிப்பிடத்தக்க விரிவாக்கம் மாநிலத்தின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு பங்களித்துள்ளது. அதே நேரம் எதிர்மறையான போக்குகளை கொண்டுள்ளது அப்படின்றது ஒரு ஜென்ரலான ஒரு பார்வையாகும். குறிப்பாக கிராமப்புற மக்களின் வருமானம் மற்றும் விவசாயம் பின்தள்ளப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் சுமார் தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தோரு சதவீத விவசாயிகள் சிறு மரும் மற்றும் குறு விவசாயிகள். அது தோழர்களுக்கு எல்லாம் தெரிந்த இது தமிழ்நாட்டை பொறுத்தவரை மற்ற மாநிலங்கள் பீகார் மற்ற மாநிலம் மாதிரி இல்லாமல் இங்கே வந்து சிறு குறு விவசாயிகள் தான் தொண்ணூத்தோரு சதவீதம் பேர் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பெரிய பெரு விவசாயிகள்னே பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பது சதவீதம் தான் பெரிய விவசாயிகள் அப்படின்னு. தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் அதில் தெரியும், நம்ம வந்து ஆக்சுவலாக நிலப்பரப்புல இந்தியாவில் இந்தியாவில் நம்முடைய நிலப்பரப்புல நம்ம நாலு சதவீதம், தமிழ்நாடு வந்து நாலு சதவீதம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மக்கள் தொகையில ஆறு சதவீதம் அப்படின்றாங்க. அதை அது வந்து தெரியும், அது நீங்க அதை தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. சதுர கிலோமீட்டர்ல சொல்ற போது வந்து அது அதுல அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் அறுபத்தி மூணு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் சதுர கிலோமீட்டர் வந்து விவசாயம் நடைபெறதா சொல்றாங்க. அது ஹெக்டேர்ல சொன்னா நாலு நாலு புள்ளி மூணு லட்சம் சொல்றாங்க. அது வந்து சதுர கிலோமீட்டர்லேயே சொல்றாங்க. அதனாலதான் அறுபத்தி மூணு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் வந்து சதுர கிலோமீட்டர் விவசாயம் நடக்குதுன்னு சொல்றாங்க. இதில் திருச்சி மற்றும் டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய பகுதியில் அதிக அளவில் நெல் சாகுபடி நடைபெறுகிறது அப்படின்றது தெரிஞ்ச விஷயங்கள் தான் நமக்கு. அதுல குறிப்பா என்ன செய்யறாங்கன்னா ஒரு பத்து மாவட்டங்கள்ல டாப் டென் அப்படின்னு சொல்றாங்க. விவசாயத்துல வந்து டாப் டென் அப்படின்ற போது ஒரு பத்து மா இதை சொல்றாங்க. அதுல முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நெல் தஞ்சாவூரை வந்து சொல்றாங்க. ரெண்டாவது வந்து ஈரோடு மஞ்சளுக்கு வந்து சொல்றாங்க. கோவை வந்து பல பயிர்கள் சொல்லக்கூடிய ஒரு அதான் டெக்னாலஜிக்கலா இன்னோவேஷன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதான் விவசாய பொருள்களை உற்பத்தி பொருளுக்கான அந்த கருவிகள்ல முன்னணியில் நிற்கக்கூடிய பயன்படுத்துறதுல அப்படின்றது. அதுக்கப்புறம் சேலம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான், மாம்பழம் வந்து. அதே மாதிரி ஒவ்வொரு மதுரை பார்த்தீங்கன்னா அது மாதிரி பல பயிர்கள் வந்து இருக்கு. திருச்சி வந்து வாழைக்கு வந்து ரொம்ப ஃபேமஸாக சொல்றாங்க. நாகை வந்து நெல்லுக்கு தான் வந்து. அது மாதிரி திண்டுக்கல் தேனியெல்லாம் தேனிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பணப்பயிர்களுக்கு, குறிப்பாக தேனியில வந்து பணப்பயிர்களுக்கு முக்கியமாக சொல்லப்படுது வந்து. பத்து வந்து விழுப்புரம் வந்து கரும்புக்கும் அப்புறம் சிறு தானியங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுறதா வந்து சொல்லப்படுது. டாப் டென்னில் வந்து எல்லா பகுதிகளும் இருந்தால் கூட விவசாயத்துல வந்து இந்த டாப் டென் அப்படின்னு சொல்லி வரையறுக்கிறாங்க, இந்த முதன்மையான பத்து மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இதுல வருமானம் மொத்தம் ஒட்டுமொத்தமா இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு சதவீதம் அப்படின்னு சொல்றாங்க. நாட்டினுடைய வருமானத்துல வந்து பதினெட்டு சதவீதம்ன்றாங்க. ஆனா தமிழ்நாட்டை வந்து நீங்க குறிப்பா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பதினாறு சதவீதம் வந்து விவசாயத்திலிருந்து வரக்கூடிய உற்பத்தி அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. அகில இந்திய அதான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை மிகவும் கவலைக்குரியதாக தெரிகிறது. தென்னிந்தியாவின் தானிய கிடங்கு என்று பரவலாக அறியப்படும் தமிழ்நாட்டின் காவிரி டெல்டா என்பது காவிரி ஆற்றின் முடிவில் உள்ள ஒரு பரந்த பாய்ச்சல் சமவெளியாகும். பாசனத்திற்கான நீர் கிடைப்பது மட்டுமல்லாமல் பல காரணிகளை காரணிகளும் மூழ்கடித்துள்ளன. டெல்டாவில் சுமார் பதினாலு லட்சம் ஹெக்டார் நிலம் பயிரிடப்படுகிறது. அதில் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ஏக்கரில் குறுவை பயிரும் மற்ற நிலத்தில் சம்பா பயிரும் சாகுபடி செய்யப்படுகிறது. இதுல வந்து நம்ம என்னன்னா சில பேர் இதை இது இதை சொல்றாங்க, நம்ம சம்பான்றவனே பயிர்ன்றது கிடையாது, ஆஹ் சம்பான்றது அந்த காலகட்டத்தை சொல்றாங்க. ஆகஸ்ட்ல இருந்து டிசம்பர் மாதிரி வரைக்கும் கூடியதை வந்து என்ன செய்றாங்க, சம்பா பயிருன்னு சொல்றாங்க. அது மாதிரி ஜூன்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் இருக்கிறத வந்து குறுவைன்னு சொல்றாங்க. அப்புறம் தாளவாடின்னு சொல்லிட்டு தாளடி அப்படின்றத வந்து செப்டம்பர்ல இருந்து பிப்ரவரி இருக்கக்கூடிய கால அளவை வந்து சொல்றாங்க அந்த பகுதிகளை வந்து. அந்த அடிப்படையில் தான் இது வந்து என்னன்னா பதினாலு லட்சம் ஹெக்டேர் நிலம் பயிரிடப்ப அதில் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ஏக்கரில் குறுவை பயிரும் மற்ற நிலத்தில் சம்பா பயிரும் சாகுபடி செய்யப்படுகிறது. சுமார் ஆறு லட்சம் விவசாயிகள் சொந்த நிலம் கொண்டு உழுகிறார்கள். திருச்சியில் உள்ள அதான் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான விவசாயிகள் அந்த மாதிரி தான். சுமார் ஆறு லட்சம் விவசாயிகள் சொந்த நிலம் கொண்டு உழுகிறார்கள். திருச்சியில் உள்ள பெல் நிறுவனத்தை தவிர பெரிய தொழிற்சாலைகள், தொழில் நிறுவனங்கள் இந்த பகுதியில் கிடையாது. அதனாலே விவசாயம் முக்கிய இடம் பெறுகிறது.
ஆனா இப்ப உங்களுக்கு தெரியும், அந்த பகுதிகளிலே கடும் துயரம் என்னவெனில் காவிரி டெல்டா பகுதியில் விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்ளும் நிலைக்கு தள்ளப்படாது. நான் நிறைய நீங்க செய்தித்தாள் எல்லாம் அந்த பேரெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம், பேசணும் அப்படின்னு. அதே மாதிரி என்ன மாற்றங்கள் நடந்திருக்கு இந்த தாராளவாத கொள்கைகளாக பொதுவாக என்ன பார்க்க என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, தொண்ணூறுகளுக்கு பின்னாடி தொண்ணூறுகளுக்கு பின்னாடி தொண்ணூறுக்கு முன்னாடின்னு பார்க்க வேண்டியது இருக்கு விவசாயத்தை வந்து. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மோடிக்கு முன்னு மோடிக்கு பின்னு அப்படின்றது கூட பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா நிறைய வந்து மாற்றங்கள் வந்து விவசாயத்துல வந்து நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்பட்டது அப்படின்றது தான். அது உங்களுக்கு தெரியும் வந்து எல்லா நிறைய விஷயங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். விர உர குறிப்பாக வந்து ஃபெர்டிலைசர்னு சொல்லக்கூடிய உர விலை, பூச்சிக்கொல்லி மருந்துகள்லாம் விலை வந்து கடுமையாக கூடிக்கிட்டே போகிறத வந்து பார்க்க முடியும் வந்து. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அரசாங்கம் செய்யக்கூடிய அந்த சேமிப்பு கிடங்கு அதுக்காக செலவழிக்கிறது அதெல்லாம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வர்றதை வந்து பார்க்க முடியுது. அப்புறம் மானியம் வந்து தொடர்ந்து என்ன செய்யப்படுது வந்து ஆஹ் குறைச்சிக்கிட்டே வர்றது. இதெல்லாம் இப்படி இப்படி ஒப்பிட்டு அளவில் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயத்துறைகள்ல பெரிய மாற்றங்கள் நடைபெறுது அப்படின்னு சொல்றது. காவிரி நீர் கணிசமான அளவில் கிடைத்தாலும் வடகிழக்கு பருவமழை சாதகமாக பெய்தாலும் தமிழ்நாட்டின் டெல்டா பகுதி சம்பா சாகுபடி காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுமார் ரெண்டு புள்ளி லட்சம் ஏக்கர் பரப்பளவு அதிகரித்துள்ளது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏழு புள்ளி இருபத்தி லட்சம் ஏக்கராக இருந்த சாகுபடி பரப்பளவு இந்த முறை ஒன்பது புள்ளி எழுபத்தி எட்டு லட்சம் ஏக்கர்களாக அதிகரித்துள்ளது. ஆனால் இணையான தாளடி பருவத்தை பொறுத்தவரை நடப்பு ஆண்டின் பரப்பளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரம் விட சுமார் ஒன்று புள்ளி நாலு லட்சம் ஏக்கரம் குறைவாக இருந்தது நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ அந்த காலகட்டத்தில் ரெண்டு லட்சம் கூடி இருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி லட்சம் ஏக்கர் வந்து குறைவாக இருந்ததை நாம் பார்க்க முடியும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சம்பா பயிர் செய்ய நீர் கிடைக்காதால் கிட்டத்தட்ட நாற்பது சதவீத நிலம் பயிர் செய்யப்படவில்லை அப்படின்றாங்க. அந்த மூணு காலகட்டத்தில் பிரிக்கிற போது ஆஹ் இப்படி நம்ம பார்க்குற போது நாற்பது சதவீத நிலம் வந்து சம்பா பயிர் காலகட்டத்தில் பயிர் செய்யப்படவில்லைன்றாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், நீருன்றது நெல் சாகுபடிக்கு ரொம்ப முக்கியமானது வந்து நெல் வந்து. அதே மாதிரி கர்நாடகா, அது உங்களுக்கு தெரிஞ்ச விடயம் என்ன வரலாற்றில் வந்து கர்நாடக மாநிலத்தில் உள்ள குடகு மலையில் உற்பத்தி ஆகிறது. பொன்படு நெடுவரை என்ற சங்க காலத்தில் போற்றப்படும் குடகு மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அமைந்துள்ளது. தனி சமஸ்தானமாக இருந்து வந்த குடகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மொழிவாரி மாநிலமாக உருவாக்கத்தின் போது கர்நாடகாவுடன் இணைக்கப்பட்டது. கர்நாடகம், தமிழகம், கேரளா, பாண்டிச்சேரி என நான்கு மாநிலங்களும் காவிரி பயணிக்கிறது. அதிக அளவு தமிழ்நாட்டில் தான் பயணிக்குது. அதனால தான் பாசன தேவைக்காக நீரை சேமிக்கவும் வெள்ளத்தை தடுத்து நிறுத்தவும் கரிகால சோழன் கல்லணை கட்டினார். தற்போதைய அளவின்படி காவிரியினுடைய மொத்த பயண தூரம் வந்து எண்ணூறு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த எண்ணூறு கிலோமீட்டர்ல தமிழ்நாட்டில் மட்டும் தமிழ்நாடு புதுச்சேரியை தேர்ந்து நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வந்து பயணம் செய்து, கர்நாடகாவில் மட்டும் முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பயணம் செய்யுது அப்படின்னு சொல்றாங்க.
தமிழக நெல் பரப்பில் சுமார் முப்பத்தி நாலு சதவீதம் காவிரி சமவெளியில் இருக்கிறது. ஆனால் கர்நாடகாவில் பதினெட்டு சதவீதம் நிலப்பரப்பு மட்டுமே காவிரி டெல்டா பகுதியில் உள்ளது. தமிழ்நாட்டின் மொத்த நெல் உற்பத்தியில் காவிரி காவேரி பாசன பகுதி தான் ஐம்பது சதவீதத்துக்கு மேல் பங்களிக்கிறது. அப்புறம் இது வரலாற்றில் தெரியும், ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழுல சென்னையில ஒரு பெரிய பஞ்சம் ஏற்படுது. அது அதிகமான மக்கள் வந்து இறந்து போயிடறாங்க. அதை ஒட்டி தான் ரெண்டு டேம் உருவாகுது. மைசார் மைசூர்ல வந்து கண்ணம்பாடின்ற அணையும் தமிழ்நாட்டில் மேட்டூர் அணையும் உருவாகுது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழுல. அது மாதிரி பிரதமருடைய காப்பீட்டு திட்டம், பிரதமருடைய காப்பீட்டு திட்டத்தில் நூறு சதவீத நிலத்தில் முப்பத்தி மூணு சதவீதம் பாதிப்பு ஏற்பட்டால் மட்டுமே நெல் பயிராக இருந்தால் மூன்று ஆண்டுகளும் மற்ற பயிர்களுக்கு அஞ்சு ஆண்டுகளுக்கு என சராசரியாக கணக்கீடு செய்து இழப்பு தொகை வழங்கப்படுகிறது. முப்பத்தி மூணு சதவீதம் பாதி பாதிப்பு ஏற்பட்டாதான் அது அந்த மூணு ஆண்டுகள் கடந்த ஐந்து ஆண்டுகள் சொல்லி கணக்கு. இதில் சிறு குறு விவசாயிகள் கடுமையாக பாதிப்பை சந்திக்கின்றனர். பயிர்கள் புயல், வெள்ளம், நோய் தாக்கம் அல்லது வறட்சியால் பாதிக்கப்பட்டால் அவற்றிற்கு பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் தொகை வழியாக பயிர் இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படும் திட்டம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இருந்து செயல்பட்டு வருகிறது. இத்திட்டம் தொடங்கப்பட்ட போது, இது ரெண்டாயிரத்தி பதினாறுல தொடங்கப்பட்ட போது பயிருக்கான பிரீமியம் தொகை நாற்பத்தி ஒன்பது சதவீதம் மத்திய அரசு கொடுக்கும், அது மீதி நாற்பத்தி ஒன்பது சதவீதம் மாநில அரசும் ரெண்டு சதவீத விவசாயிகள் செலுத்தினர். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக மத்திய அரசு தன் பங்கினை முப்பது சதவீதமாக குறைத்துக் கொண்டது. கிட்டத்தட்ட பத்தொன்பது சதவீதம் வந்து மத்திய அரசு வந்து குறைச்சிருச்சு அப்படின்னு சொல்றோம். ஆனால் திரும்ப ஒரு நம்ம பார்க்கும்போது அதே மாதிரி இதனால அறுபது மாநில அரசு அறுபத்தி இப்போ வந்து அறுபத்தஞ்சு சதவீதமும் விவசாயிகள் அஞ்சு சதவீதம் பிரீமியம் கட்ட வேண்டிய இப்போ அஞ்சு சதவீதம் இங்க கட்ட வேண்டிய தேவை ஏற்படுது. மாநில அரசு அறுபத்தஞ்சு சதவீதம் கட்ட வேண்டிய பயிர் காப்பீடு பணம் கட்ட வேண்டியது. தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான நிதியாண்டில் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாயை பயிர் காப்பீட்டுக்கு ஒதுக்கியது. மத்திய அரசு ஆயிரம் கோடி ரூபாய் குறையாகவே கொடுத்தது. அடுத்த நிதியாண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி அஞ்சு கோடி ரூபாய் வேளாண் காப்பீட்டுத் தொகையாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. தமிழ்நாட்டில் சராசரியாக இருபத்தஞ்சு லட்சம் இந்த சதுப்பு நில பரப்பினுடைய அளவு வந்து கணிசமாக அதிகரிச்சுன்னு சொல்றாங்க.
சது சதுப்பா இதா
சதுப்பு நில பரப்பினுடைய அளவு கணிசமாக அதிகரிச்சிருக்கு.
அதிகரிச்சு தரிசா டெல்டாவா?
அதிகரிப்பது குறித்து நீங்கள் மகிழ்ச்சி அடையலாம். ஆனால் ஒரு பாரதூரமான யதார்த்தத்தை பிரதிபலிக்கிறது. கடலோர பகுதிகளில் கடல் நீர் உட்புகுவதால் சதுப்பு நிலப்பரப்பு அதிகரித்து வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முதல் சதுப்பு நிலப்பரப்பு கிட்டத்தட்ட பதினாலு மடங்கு அதிகரித்துள்ளதாக கிடைக்கக்கூடிய தகவல் தெரிவிக்கின்றன. மிட்ஸ்ல சொல்றாங்க, மெட்ராஸ் மேம்பாட்டு ஆய்வு. தமிழ்நாட்டின் தாழ்வான நிலங்களில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் கடற்கரை கடற்கரை ஓரத்தில் டெல்டா பகுதியில் கீழ் வருகின்றன. எழுபத்தி ரெண்டு சதவீதம். தற்போது இந்த பகுதியில் உள்ள நிலம் காலநிலை மாற்றம் காரணமாக கடல் மட்டம் உயர்ந்து வருவதால் நீரில் மூழ்கும் அபாயத்தில் உள்ளது. டெல்டா பகுதியில் பெரும்பாலான கடலோர பகுதி நிலம் கடலில் இருந்து ஒரு மீட்டர் உயரத்தில் மட்டுமே அமைந்துள்ளது. காவிரியில் அமைந்துள்ள அணைகள் மற்றும் அதன் நீர் ஊற்றுகள் டெல்டாவிற்கு வண்டல் நீர் ஓட்டத்தை குறைக்கின்றன. இல்லையெனில் கடலில் இருந்து முக்கியமான உயர அளவை பராமரிக்க உதவுகிறது. கடந்த நூற்றாண்டில் கடந்த நூற்றாண்டில் டெல்டா எண்பது சதவீத வண்டல் படிவை இழந்ததை ஜனகராசன் என்றவர் உறுதிப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லி.
ஜனகராஜ்.
அடுத்து வந்து புலம்பெயர்தல். ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை தமிழ்நாட்டிலிருந்து ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் மேற்கு ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவில் உள்ள பதினெட்டு நாடுகளுக்கு வேலைவாய்ப்புக்காக குடிபெயர்ந்துள்ளனர். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் வெளி வெளிவிவகார அமைச்சகத்திலிருந்து எக்ஸ்பிரஸ் பெற்ற தரவுகளின்படி தஞ்சாவூரிலிருந்து பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொழிலாளருடன் முதலிடத்திலும், தஞ்சாவூர் தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு, கடலூர் பதினாறாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்று தொழிலாளருடன் இரண்டாவது இடத்திலும் உள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் அடிமட்ட லோ ப்ரொஃபைல் வேலைகளுக்கு சென்றுள்ளனர். பத்தாம் வகுப்பு வரை படித்த தொழிலாளர்களை பற்றிய தரவுகளின்படி இடம்பெயர்ந்தவர்களில் அறுபத்தி மூணு சதவீதம் பேர் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, மதுரை, கடலூர், விழுப்புரம், ராமநாதபுரம், நாகப்பட்டினம், சிவகங்கை மற்றும் திருச்சிராப்பள்ளி ஆகிய ஒன்பது மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் என்பதை காட்டுகிறது. நமக்கு தெரியும், அந்த காலத்திலிருந்தே பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக புதுக்கோட்டை, ராமநாதபுரத்துல தான் அதிகமாக அந்த மாதிரி வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகிறது. தமிழ்நாட்டிலே ரொம்ப அதிகம்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து. அப்போ குறிப்பாக இப்போ அறுபத்தி மூணு சதவீதம் பேர் அதில் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, மதுரை, கடலூர், விழுப்புரம், ராமநாதபுரம், நாகப்பட்டினம், சிவகங்கை, திருச்சிராப்பள்ளி. பல தலைமுறை தங்கள் வீ வீடாகவும் நிலமாகவும் இருந்ததை விட்டு கைவிட்டு விட்டு இருபத்தஞ்சு சதம் மேற்பட்டோர் தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாட்டிற்குள்ளும் வெளி மாநிலங்களுக்கும் புலம்பெயர்ந்துள்ளனர்.
இது என்ன சார்? அதுக்கு முன்னாடி வார்த்தை.
அதாவது ரொம்ப ஆண்டுகளாக வந்து அந்த ஊர்லேயே இருந்து விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க, வாழ்ந்தவங்க வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு சதவீதம் பேர் பேர்ந்து என்ன செஞ்சிருக்காங்க, உள்நாட்டுக்குள்ளேயே உள்நாட்டுக்குள்ளேயே இடம் பெயர்ந்திருக்காங்க அப்படின்னு.
இடம்
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திருவாரூர்ல வந்து ஒரு கணக்கெடுத்திருக்காங்க. நடத்தப்பட்ட மாதிரி கணக்கெடுப்பில் பாலின அடிப்படையில், இது வந்து ஜெண்டர் இருந்து பதினேழு புள்ளி ஆறு லட்சம் சதவீத ஆண்கள் நீண்ட கால குறுகிய கால புலம்பெயர்ந்தனர். நீண்ட காலமாக ரொம்ப நாள் போய் வெளியூர்ல இருக்கிறது, அப்புறம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு ஆறு ஆமாம் சதவீதம்.
பர்சன்டேஜா? பதினே பதினேழு புள்ளி பர்சன்டேஜ்.
பதினாலு புள்ளி ஆறு சதவீதம் ஆண்கள் நீண்ட கால மற்றும் குறுகிய கால புலம்பெயர்ந்தோர். நாலு புள்ளி ரெண்டு சதவீதம் பெண்கள் குறுகிய கால மற்றும் நீண்ட கால புலம்பெயர்ந்தோர். பெண்கள் வந்து நாலு புள்ளி ரெண்டு பேர். இது நாகப்பட்டினத்தில் வந்து பதிமூணு புள்ளி அஞ்சு சதவீதம் ஆண்கள், அதே மாதிரி எட்டு புள்ளி சதவீதம் ஆறு சதவீதம் வந்து பெண்கள். தமிழ் தமிழ்நாட்டில் காவிரி டெல்டாவில் புலம்பெயர் தொழிலாளர்கள் விவசாயத்துறையில் படிப்படியாக ஊடுருவி வருகின்றனர்.
அது என்ன?
வெளியூர்ல வெளிநாடு வெளியூர் ஸ்டேட்ல இருந்து.
மைக்ரேஷன்.
ஆமாம், பெரும்பாலும் இவர்கள் மேற்கு வங்கம், பீகார் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். இந்த தொழிலாளர்கள் பெரும்பாலும் விவசாய பருவங்களில் பருவங்களில் மாநிலம் முழுவதும் குழுக்களாக பயணம் செய்கிறார்கள். மற்ற எல்லா வேலைகளுக்கும், விவசாயத்தினுடைய எல்லா வேலைகளுக்கும் அதுக்கு நம்ம உள்ள போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் இது உங்களுக்கு தெரியும், ரெண்டு வகையான பேச்சு இருக்குது. இந்த எம்என்ஆர்ஜின்னு சொல்லுவாங்க, அந்த நூறு நாள் வேலை திட்டம் சொல்லுவாங்களா, அதை வந்து நூறு நாள் தொழிலாளர் பற்றாக்குறை ஏற்படுத்துகிறதுன்னு சொல்றாங்க.
ஊரக வேலை
விவசாய தொழிலாளர்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்களை கொண்டு வந்தது. களை எடுத்தல் மற்றும் விதைவித்தல் போன்ற விவசாய நடவடிக்கைகளுக்கு முறையே ஐம்பத்தி மூணு சதவீதம் மற்றும் முப்பது சதவீதம் தொழிலாளர் பற்றாக்குறை வழிவகுத்துள்ளது. இருப்பினும் அனைவரும் இதை ஒப்புக்கொள்வதில்லை. சில பேர் இதனால தான் நமக்கு வந்து வேலைக்கு ஆள் கிடைக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரியே ஒரு கருத்து வந்து நிலவுது. ஆனால் பெரும்பாலும் அதை ஒத்துக்கிறது இல்லை. ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா, கடந்த நாற்பது ஆண்டுகள் நாற்பது நாட்கள் மட்டும்தான் வேலை கிடைக்குதுன்றாங்க. நூறு நாள்லாம் கிடையாது. பயனாளிகள் வந்து வெறும் நூறு நாள்னு சொல்றாங்களே தவிர, ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பது நாட்கள் தான் வேலை கொடுக்குறாங்க. அப்போ அது ஒரு காரணமாக சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி சிறு குறு விவசாயிகளில் விவசாய தொழிலாளர்களுக்கான கூலியை தர முடியாத சூழல் உள்ளது. தொழிலாளருக்கான கூலியை தர முடியாமல் போயிடுச்சு. அது மாதிரி கூலி வந்து ரிசர்வ் வங்கி என்ன சொல்றாருன்னா, ரிசர்வ் வங்கியுடைய கூற்றுப்படி விவசாய தொழிலுக்கான கூலி இந்தியாவிலே கேரளாவில தான் அதிகபட்சமாக வழங்கப்படுதுன்னு சொல்றாங்க.
பிஏ என்ன பற்றி சொல்லுவாங்க?
எண்ணிக்கையில் குறைந்து சிறு உடைமை எண்ணிக்கை அதிகரித்தது அதிகரிச்சிருக்கிறது. நம்ம அப்படியே ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா பெரு நில உடைமை குறைஞ்சு சிறு நில உடைமை சிறு விவசாயிகளுடைய எண்ணிக்கை வந்து கூடியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டில் பாலக்குறிச்சி குறிச்சி கிராமத்தில் மொத்த உடைமைகளின் சிறு நில உடைமைகளின் விகிதம் நாற்பத்தஞ்சு சதவீதம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்த்தீங்கன்னா அதுவே வந்து எழுபத்தி எட்டு சதவீதமாக அதிகரிச்சிருக்கு. ஒரு பக்கம் நில உடை நில நிலம் ஒரு பக்கம் நில உடைமைகளில் அளவை மாற்றம் ஏற்பட்டது. இன்னொரு பக்கம் நில உரிமையை கைக்கொள்ளும் சாதி சேர்மானத்திலும் கேஸ்ட் கம்போசிஷன் சொல்லுவாங்க மாற்றங்கள் ஏற்பட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எழுபத்தி சதவீதம் நாயுடு சமூகத்திற்கு சொந்தமாக இருந்தது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறுல எழுபத்தோரு சதவீத நிலம் நாயுடு சமூகத்திற்கு சொந்தமாக இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அது முப்பது சதவீதமாக குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க.
ஆனால் அதே நேரத்தில் சில உயர்த்தப்பட்ட சாதிகளில் கைகளில் நிலம் பெருமளவு அன்றிலிருந்து இன்று வரை குவிந்து உள்ளது. அதே நேரத்தில் இன்றைக்கும் அதுல மேல்மட்ட சாதிகள்னு சொல்றோம்ல, அதுலேயே குவிஞ்சிருக்குன்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் மொத்த நிலத்தில் முப்பத்தி நாலு சதவீதம் ஒன்பது குடும்பங்களின் உடைமையாக இருந்தது. நிலத்தில் உரிமை பெற்றது பட்டியலின சாதி குடும்பங்கள் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க மாற்றம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாலக்குறிச்சி வெண்மணி டெல்டா பகுதியில் முப்பத்தி மூணு சதவீதம் பட்டியலின மக்களுக்கு சொந்தமாக இருந்தது. ஆனால் சராசரியாக மக்கள் தொகை பட்டியலின சாதி குடும்பங்கள் பங்கை விட நில உரிமையாளர் மக்கள் பங்கு குறைவாக உள்ளது, குறைவாக இருந்தது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறுல பட்டியலின மக்களுக்கு எந்த நிலமும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல நாலு குடும்பங்களுக்கு மூணு புள்ளி எண்பத்தொன்பது ஏக்கர் நிலம் சொந்தமாக இருந்தது.
அந்த வில்லேஜ் பாலக்குறிச்சி வில்லேஜ் வெண்மணி வெண்மணி.
ஆமா, வெண்மணி கிராமத்தை ஒட்டி இருக்கு.
அது பேர் அந்த ஜெயரஞ்சன்
இல்ல, வெண்மணி கிராமத்தில் இதே நிலை தான் சொல்றாங்க.
ஜெயரஞ்சன் ஆய்வகம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நூத்தொன்பது தலித் குடும்பங்களுக்கு நூத்தி எண்பத்தி நாலு ஏக்கர் நிலம் சொந்தமாக இருந்தது. பெண்கள் நில உடைமை பாலக்குறிச்சி வெண்மணி இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு தனிப்பட்டு தனிம தனிப்பட்ட கூட்டு சொத்தாகவும் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இருபத்தி இருபத்தி மூணு சதவீதம் தனிநபர்களுக்கு, அது மாதிரி கூட்டு சொத்து ஒரு குடும்பங்கள் சொத்தாக மாறி இருக்கும். பெண் ஒருவருக்கு சராசரியாக ஜீரோ புள்ளி ஐம்பத்தஞ்சு ஏக்கர் இருக்கு. ஆண் ஒருவருக்கு ச-, சராசரியாக சைபர் புள்ளி அறுபத்தி ஏழு ஏக்கர் சொந்தமாக உள்ளது. ரெண்டாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பெண்கள் நில உடைமை முப்பத்தோரு சதவீதம் உயர்ந்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதுல இந்த பாட்டாளி வர்க்க மா-, விவசாய சமூகம் வந்து எப்படி வந்து, ஆ, நிலமற்றவர்களாக, ஆ, தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நிலத்தை விட்டு வெளியேறுதல் அப்படின்றது வந்து நிறைய நடக்குது. வந்து சிறு குறிப்பா சிறு குறு விவசாயிகள் வந்து நிலத்தை விட்டு வெளியேறுதல் அப்படின்றது ரொம்ப அதிகமான நடைபெற நடைபெறக்கூடிய நடைபெறதா இருக்கு. ஒட்டுமொத்த இந்தியா தமிழ்நாடு முழுவதுமே அப்படிதான் இருக்கு நிலைமை. அதில் குறிப்பாக பாத்தீங்க அப்படின்னா மதுரை பகுதிகள், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை பகுதிகள், அந்த பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா, அஹ், திருப்பூர் பகுதிகள், குறிப்பாக கோயம்புத்தூர் திருப்பூர் பகுதியில வந்து எல்லாருமே நிறைய பேர் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்துக்கு மேல வந்து அவங்க வந்து மைக்ரேஷன் ஆகியிருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, ராமநாதபுரம் பகுதியில வந்து அது உங்களுக்கு தெரியும் வந்து அது முழுக்க வந்து பெரியார் நீரை ஒட்டி தான் வந்து, இல்லைன்னா வந்து வானம் பார்த்த பூமின்னு சொல்லுவாங்க. வந்து மதுரை பகுதியில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கிணற்று பாசனம் தான் வந்து. அங்கே முழுக்க வந்து கிணற்று பாசனம், கிணற்றினுடைய கிரவுண்ட் வாட்டர் கம்ப்ளீட்டாக என்ன செஞ்சிருச்சு வந்து சுத்தமாக கிணற்று வாட்டர் தண்ணியே இல்லாமல் போயிடுச்சு. அதனால அந்த பகுதி முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா, ஆஹ், விவசாயத்தை கைவிட்டுட்டு முழுக்க கை கைவிட்டுட்டு, ஆஹ், வெறும் நிலமாக போட்டுட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா கூலி தொழிலாளிகளாக, கூலி பாட்டாளிகளாக, ஆஹ், ஒரு அன்ஆர்கனை ஆர்கனைஸ்டு செக்டாராக முழுக்க முழுக்க வந்து ஒரு எங்கே போயிருக்காங்கன்னா, ஆஹ், எங்கே மாறி இருக்காங்கன்னா நகர்ப்புறங்களை நோக்கி மாறி இருக்காங்கன்றதை பார்க்க முடியுது.
அதாப்பா நில அப்புறம் வந்து நில அப்புறம் இன்னொன்று வந்து நிலம் கையகப்படுத்துறது. சில பகுதியில் பார்த்தீங்கன்னா வளர்ச்சிக்காக வளர்ச்சிக்காக குறிப்பாக அந்த திரு திருவள்ளூர், செங்கல்பட்டு இது போன்ற வந்து நகர்ப்புறத்தை ஒட்டி இருக்கக்கூடிய, கோயம்புத்தூர் இது போன்ற நகர்ப்புறங்களை ஒட்டி இருக்கக்கூடிய, ஏன்னா ஒரு டேட்டா என்ன சொல்கிறாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு மற்ற ஸ்டேட்டுக்கு உள்ள ஒரு வித்தியாசம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, குறிப்பாக கல்கா அது ஒரு குறிப்பாக சொல்கிறாங்க. நம்மளுடைய இந்த எக்கனாமிக்கல் சர்வேல கூட அது வந்திருக்கு, தமிழ்நாடு போட்ட எக்கனாமிக்கல் சர்வேல கூட கல்கத்தா சுற்றி இருக்கும் தொழிற்சாலை, கல்கத்தாக்குள்ளே கல்கத்தா சுற்றி தொழிற்சாலைகள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வளர்ச்சின்றது வந்து மகாரா மும்பைனா மும்பையை சுற்றி வளர்ச்சி இருக்கும். ஆனால் தமிழ்நாடு அப்படி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. கோயம்புத்தூர், மதுரை, அதே மாதிரி சேலம், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்கள் வந்து என்ன இருக்கு, ஒரு நகர்ப்புறமாக பல்வேறு தொழிலுக்கு மையமாக அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் மற்ற மா ஸ்டேட்டுக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள வித்தியாசம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நிலம் வந்து என்ன சொல்றது, பெரிய தொழிற்சாலைகளுக்காக கையகப்படுத்தப்படுறது நிறைய சட்டங்களே வந்திருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், அது அதுக்குள்ள நான் போக விரும்பல. நிறைய சட்டங்களே வந்திருக்கு. அரசு என்ன செய்யலாம், முன்னாடி வந்து நிலத்தை வந்து என்ன செய்யலாம் வந்து, அதனால தான் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஃபண்டமெண்டல் ரைட் இருக்கும், ரைட் டு ப்ராப்பர்ட்டின்றது ஃபண்டமெண்டல் ரைட் இருக்கும். அது பின்னாடி வந்து என்ன செய்யுது, அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அதை வந்து என்ன செய்கிறாங்க, கான்ஸ்டியூஷனல் ரைட்டாக தான் அதை வந்து மாற்றுறாங்க. அப்புறம் வந்து அதான் ஒன்று வந்து கடன், அப்புறம் நிறைய கடன் வந்து இந்த மாதிரி வந்து விவசாயிகளுடைய பொதுவாகவே உங்களுக்கு தெரியும் வந்து நம்ம ஊரில் அந்த காலத்துலேருந்து சொல்லுவாங்க, விவசாய கணக்கு பார்த்தா வந்து தார்க்கம் கூட மிஞ்சாதுன்னு சொல்லுவாங்க வந்து. அதுதான் அந்த காலத்துலேருந்து சொல்லக்கூடியது வந்து. அது மாதிரி விவசாயிகளை தான் என்ன சொல்லுவாங்க, ஒருத்தன் வந்து இப்போ விவசாயின்றவன் வந்து கடல்லே பிறந்து கடல்லே வாழ்ந்து கடல்லே சாகுறான்னு சொல்லுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நிறைய கடன்களை வந்து கொடுக்க முடியாமல் நிலத்தை விட்டு வெளியேறி பல குடும்பங்கள் வந்து நகரத்தை நோக்கி பார்க்குறத வந்து பார்க்க முடியுது. அப்புறம் நிலம் வந்து முக்கியமான தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான பிரச்சனைகளை இது வந்து நிலம் வந்து மேலும் மேலும் பிரிவு பிரிவினைக்குள்ளாகுது அப்படின்னு. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தோரு சதவீதம் என்ன இருக்குது, சிறு குறு விவசாயிகளாக இருக்காங்க. ஒரு அஞ்சு ஏக்கர் இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்புறம் அண்ணன் தம்பி நாலு பேர் இருப்பாங்க, அதை பிரிப்பாங்க. இப்படி மேலும் மேலும் பார்த்தீங்கன்னா நிலங்கள் வந்து என்ன செய்யப்படுது வந்து அது வந்து பிரிவினை பிரிஞ்சுக்கிட்டே போகும்போது அதை நம்பி ஒரு குடும்பம் வந்து வாழ முடியாத சூழல் வந்து அதை நம்பி வாழ முடியாது அப்படின்ற சூழல் வந்து அங்கே ஏற்படுற போது அவங்க விட்டு போகிறாங்க. அது மட்டுமல்ல, அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா வேற வயல்களில் கூலி தொழிலாளியாகவும் மாறுறாங்க. அதாவது ஒரு நில உட நில உடைமையாளராக தனக்கு இருக்கக்கூடியவர் வந்து அவரே மேலும் நிலம் புரிகிற போது பார்த்தீங்கன்னா அவரே அந்த பகுதியில் ஒரு இன்னொரு விவசாய இடத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு கூலி தொழிலாளியாக, ஒரு அதாவது விவசாய கூலி தொழிலாளியாக மாறுற போக்குன்றது உருவாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் உரம் வந்து இன்னைக்கு கூட ஏதோ ஒரு பார்த்தேன் வந்து ஒரு பிபிசி நியூஸ்ல ஏதோ பார்த்தேன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு ஏக்கர் பார்த்தீங்க அப்படின்னா முப்பதாயிரம் ரூபாய் செலவழிக்கிறாங்க. ஆனால் அது கிடைக்கிறதுக்கு ஒரு ஆறு அஞ்சு ஆறு மாதம் ஆகுது. அதை வந்து ப- பயிரிட்டு அந்த விளைச்சல் கொண்டு போய் மார்க்கெட்டுக்கு வரும்போது ஒரு அஞ்சு மாதம் ஆயிடுது. ஆனால் அந்த அஞ்சு மாசத்துல பார்த்தீங்கன்னா அதிகமான உழைப்பு செலுத்தப்படுது. அந்த உழைப்பெல்லாம் கணக்கு பண்ணுறதே இல்லை. ஆனால் க பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபா தான் கிடைக்குது அப்படின்றாங்க. ஒரு ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபா வருது, அது முப்பதாயிரம் ரூபா ஏற்கனவே செலவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. அது காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா உரத்தினுடைய இப்போ சமீப காலத்திலே பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு மாசத்துக்குள்ளேயே இரநூத்தம்பது ரூபா முந்நூறுவாயெல்லாம் உர விலையெல்லாம் கூடி இருக்கு, ஃபெர்டிலைசர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ இது மாதிரியான நிறைய பிரச்சனைகள்னால என்ன செய்றாங்க வந்து நிறைய காரணங்கள்னால வந்து எல்லாரும் என்ன செய்றாங்க அப்படின்னா நிலத்தை விட்டு வெளியேறுதல் அப்படின்றது, நகர்ப்புற நகரத்தை நகர்ப்புறத்தை போய் நோக்கி புலம்பெயர்தல் அப்படின்றது அதிகமாக தமிழ்நாட்டில் வந்து என்ன செஞ்சிருக்கு, நடந்திருக்கு அப்படின்றது நம்ம பார்க்க முடியும். நம்ம நின்று நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா யதார்த்தத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். நம்ம ஆட்டோவில் ஏறும்போது, குறிப்பாக கால் டாக்ஸியில் ஏறும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உடனே என்ன சொல்லுவாங்க, என்னது பெரும்புற, என்னது திருச்சி ஒட்டி இருக்கிற ஒரு
பெரம்பலூர்.
பெரம்பலூர், திரு திருவண்ணாமலை, இந்த இந்த யாரை கேட்டீங்கன்னாலும் ஏறி போய் வந்து நம்ம கேட்டோம்னா அவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணக்கூடிய குடும்பமாக தான் இருக்குது. அந்த விவசாயத்தில் லாபம் கிடைக்காம இருக்கிறது, அல்லது என்ன செய்யறது, அந்த விவசாயத்தை செஞ்சு வாழ்க்கைக்கு போதுமானது இல்லாமல் இருக்கிற போது அவங்க எல்லாருமே என்ன செய்றாங்க, நகரப்புறத்தை நோக்கி நகரக்கூடிய போக்குன்றது வந்து நிறைய ந நகர்ந்து கொண்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். அப்போ ஒரு புதிய கூலி தொழிலாளர்களுடைய அந்த புதிய ஒரு விவசாயத்திலிருந்து புதிய பாட்டாளிகள் வந்து உருவாகிட்டு இருக்காங்க. புதிய பாட்டாளி வர்க்கம் என்பது வந்து உருவாகிட்டு இருக்கு. அங்கேயே வந்து என்ன இருக்கு, நில உடைமையாளர்கள் வந்து கூலி தொழிலாளிகளாக கூலி விவசாயிகளாக வாழக்கூடிய ஒரு போக்குகளும் இருக்கு அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதை விட என்னன்னா இது சிபிஎம் கூட என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா இந்த அகில இந்திய மாநாடை ஒட்டி அவங்க வந்து ஒரு மூன்று பேரை என்ன செய்ய சொல்லியிருக்காங்கன்னா ஆய்வு செய்ய சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் வந்து குறிப்பாக இந்தியா முழுவதும் என்ன மாற்றங்கள் இப்போ ஏற்பட்டிருக்கு, விவசாயத்துல வந்து என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, அவங்க என்னென்ன சிக்கல்களை எல்லாம் சந்திக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களை வந்து என்ன செய்றாங்க, இந்த உற்பத்தி சக்திகளுக்கு உற்பத்திக்கு உறவுகளுக்கு இடையில என்ன உறவுகள் ஏற்பட்டிருக்கு, என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, எப்படி ஒரு புதிய தொழிலாளி வர்க்கம் வந்து உருவாகிட்டு இருக்கு, அப்போ நம்ம அங்கே யார்கிட்ட வேலை செய்யறது, நம்ம எப்படி வேலை செய்யறது, நம்முடைய முழக்கங்கள் எப்படி வந்து முன்வைக்கிறது. நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா நம்ம கூட தெரியும் எம்எல்ஏக்கள் குறிப்பாக எல்லாருடைய முழக்கமா இப்படிதான் இருக்குன்னா விவசாயிகளை அணிதிரட்டி தொழிலாளர்கள் தலைமையிலே புரட்சி நடத்துவோம் அப்படின்னு சொல்றோம். அப்போ விவசாயிகளுடைய இன்னைக்கு இந்தியா தமிழ்நாட்டில் குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் வேலை செய்யறதுனால தமிழ்நாட்டில் என்ன மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கு, எந்த அளவுக்கு வந்து அதனுடைய சிக்கல்கள் என்ன, என்ன பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குன்றத ஒரு முறையான ஆய்வு செய்து அதை உள்வாங்கி கொண்டால்தான் நம்ம அதுக்கேற்ற மாதிரியான நம்முடைய போராட்ட வடிவங்களையும் நம்முடைய முழக்கங்களையும் அதுக்கேற்றான அவங்களை அணி திரட்டுவதற்கான வேலைகளை நம்ம எந்த மாதிரியான வேலைகளை கொண்டு போவது அப்படின்றதுலையும் நம்ம என்ன செய்ய முடியும், ஒரு தெளிவான முடிவுக்கு வர முடியும் அப்படின்றதான் என்னுடைய கருத்தாக நான் முன்வைக்கிறேன். நான் நிறைய அது தெரிஞ்சிருக்கேன், அது உங்களுக்கு நிறைய தெரிஞ்ச விஷயங்கள், அதனால நான் அதுக்குள்ள.